நமக. முருகாசரணம். ஸ்ரீ லக்ஷ்மி கணபதி மந்திரத்தை தினமும் 108 முறை கூறினால் நிச்சயம் பணவரவு உண்டு. ஸ்ரீ லக்ஷ்மி கணபதி மந்திரம். ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனம் மே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய ஸ்வாஹா. நன்றி.